ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம்.
ம்.
ராஜு, ராமு, ராணா அப்படின்னு மூணு ஆட்டிக்குட்டிகள் அன்பான சகோதரர்களா இருந்தாங்க.
ம்.
அவங்க ஒரு அழகான வைக்கோல் வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ஒரு தந்திரமான ஓநாய் அவங்க வீட்டு பக்கத்துக்கு குடி வந்துச்சாம்.
ம்.
அதை பார்த்த சகோதரர்கள் பயந்து போயிட்டாங்க. பெரிய ஆட்டுக்குட்டி சொல்லுச்சாம், அந்த ஓநாய் நம்மளை எப்ப வேணாலும் பிடிச்சு சாப்பிடலாம், நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த வீடும் அவ்வளவு பாதுகாப்பானதா இல்லை. தம்பி ஆடுகளும் அதுக்கு ஒத்துக்குச்சாம். அதனால அவங்க ஒரு பலமான வீடு கட்ட முடிவு பண்ணாங்க. சீக்கிரமாவே அந்த வீட்டையும் கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த வீடு ரொம்ப அழகாகவும் பலமானதாகவும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மூணு ஆட்டுக்குட்டிகளை பிடிச்சு சாப்பிடலான்னு அந்த ஓநாய் வீட்டுக்கு பக்கத்துல வந்து வீட்டு கதவை தட்டுச்சாம். ஆனா அவங்க கதவு திறக்கல. ஏ, கதவு திறக்கிறீங்களா இல்லையா? இல்லைன்னா கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓநாய் அந்த கதவை உடைக்க ரொம்ப நேரம் முயற்சி பண்ணுச்சாம். ஆனா அந்த பலமான கதவை உடைக்கவே முடியல. ரொம்ப கோபம் அடைந்த ஓநாய் அடுத்து ஒரு திட்டம் போட்டுருச்சாம். அந்த வீட்டுக்கு மேலே ஏறி மேலே இருக்கிற புகைப்போக்கி வழியா உள்ளே நுழைய பார்த்துச்சு. ஆனாலும் அந்த ஆட்டுக்குட்டிங்க ஏற்கனவே ரொம்ப புத்திசாலித்தனமா திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. குளிர்காய விறகு அடுக்கி நெருப்பு மூட்டி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஓநாய் புகைப்போக்கி வழியா நெருப்புல வந்து விழுந்து ஐயோ ஐயோ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சுதாம். அந்த நெருப்பு பட்ட காயத்தோட ஓடின ஓநாய் அதுக்கப்புறம் அந்த ஆடுகள் பக்கம் வரவே இல்லை. அந்த ஆடுகள்ல புத்திசாலித்தனத்தால அந்த ஓநாயை அடிச்சு விரட்டிட்டாங்க. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.